ஓம் நமச்சிவாய. Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலில் நிறைய வீடு கட்டுவதற்குண்டான வரைபடங்கள் சம்பந்தப்பட்டதும் அதற்குண்டான திசை அமைப்பும் தலைவாசலுடைய அமைப்பும் போன்றவை நிறைய பார்த்துக்கிட்டே வரும். வாஸ்து பூஜை எப்பொழுது செய்ய வேண்டும் அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். வாஸ்து பூஜை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மொதல் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக வந்து எங்களுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம். வாஸ்து பூஜை செய்வது எப்படி அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் வந்து கணவன் மனைவி இருவருக்கும் வந்து மரியாதை செய்கிறது, பிள்ளைகளுக்கு மரியாதை நிமித்தம் செஞ்சுக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிள்ளைகளோடு சேர்ந்து வாஸ்து பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து ஆசாரியும் கொத்தனாரையும் கூப்பிட்டு அடியனே இருந்து வாஸ்து பூஜை செய்தது உண்டுங்க. ஸோ அடியேன் போகிற இடத்துல அடியனே நான் வந்து வாஸ்து பூஜை செய்வதுண்டு. அந்த வகையில் வந்து அவங்க ஒரு நாலு பேருக்கு மொதல் நம்ம மரியாதை பண்ணி கடைசியாக வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த வாஸ்து பகவானாகிய அந்த வாஸ்து குச்சியை ஆவாகனம் செய்கிறது. ஸோ இது எப்போவுமே மரியாதை பண்ணுறதுக்கு உண்டான பழக்கம் வச்சுக்கிறது. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஏன்னா ராஜா அலங்காரத்தோடு இருந்து வந்து தான் வந்து இந்த வாஸ்து பூஜை செய்கிறது. இது எல்லாருக்கும் வந்து நவதானியங்களும் கையில் காசும் வெத்தலை பாக்கும் பூவும் எல்லார்ட்டையும் கொடுத்து அவங்க எல்லாருமே வந்து அந்த வாஸ்து குச்சியில் நம்ம கட்டும்போது அதில் நவதானியத்தை இட போகிறது. ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்து அந்த நவதானியத்தில் வந்து அந்த மஞ்சள் துணியில் வந்து போட்டுட்டு எல்லார் கையிலையும் வாங்கி அதுக்கப்புறம் அந்த குச்சியில் வந்து வெற்றி வேரையும் அந்த வாஸ்து குச்சியானது பாலையிலையோ வில்வத்துலேயோ வேம்பில் இருக்கணும். இது வேம்பில் இருக்குது, ரெண்டு குச்சி பத்தஞ்சு உயரத்தில் இருக்கிறது. ஸோ அவங்க எல்லாருமே போட சொல்லிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பூ வச்சு கட்டி சந்தன குங்குமம் வச்சு இந்த குச்சியை வந்து எல்லார்ட்டையும் தொட்டு வாங்குறது. ஸோ இது மாதிரி தான் எப்போவுமே வாஸ்து பூஜை செய்யும்போது செயல்படணும். இதுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கிறது. வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து எல்லார்ட்டையும் தொட்டு வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து வைக்கிறது. ஸோ இது ஒரு காலி இடம் இருக்கிறதுனால வந்து அதில் வந்து விநாயகரையும் முருகப்பெருமானையும் வச்சுருந்தாங்க. அது ஒரு கம்பி வச்சு அதுக்கு மேலே எடுத்து கட்டி வச்சுட்டோம். இந்த நாள் வந்து பிரதோஷ நாளாக இருந்தது. ஸோ அதனால் வந்து அகோரலிங்கம் கன்னி மூலையில் பூஜை பண்ணோம், தென்மேற்கு மூலையில் பூஜை பண்ணோம். இது வந்து வாஸ்து பூஜை செய்கிறது வந்து ஒரு மூணுக்கு மூணு தோண்டுவாங்க. நான் வந்து லிங்க வடிவமாக தோண்டி அதுக்கப்புறம் செங்கலெல்லாம் வந்து ஒம்பது கல் வச்சு மண்ணை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது உண்டு. ஸோ எங்கே பண்ணாலும் ஈசானத்துலேயும் கன்னிலையும் பண்ணணும். இந்த மாதத்தில் வந்து வைகாசியில் வந்து கன்னியில் தென்மேற்கு பகுதியில் வாஸ்து பூஜைக்கு உண்டான அமைப்பு. முதல் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு தீபாரதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிறது உண்டு.
மஞ்சள் வச்சுக்கணும். தேங்காய், வாழைப்பழம், சூடம்பத்தி, சாம்பிராணி, எலுமிச்சம்பழம், பூஜை ஜாமானெல்லாம் வச்சு ஒரு வாழை இலை வச்சு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணுறது உண்டு. ஸோ அந்த பூஜை நிறைவில் பாருங்கள், இந்த பசுங்கன்று வரும், தெய்வமே வந்த மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு பெரிய காலி இடம். ஸோ அதில் பூஜை பண்ணோம், காரைக்குடியில் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஏரியா. ஸோ அதில் வந்து மொதல் தீபாரதனை வந்து இந்த பக்கத்தில் நிற்கிறவங்க தான் ஆசாரியும் கொத்தனாரும். பெரும்பகுதி அவங்கள வச்சுக்கிட்டே அடியேன் பண்ணுறதுக்கு உண்டானது. ஸோ இதை செய்யும்போது நம்ம சரியாக தேங்காயெல்லாம் வந்து சரி பாதியாக உடைச்சதை நம்ம வந்து எல்லா சகுன பலனும் சரியாக பார்த்து செயல்படுறோம். பூ எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு. அப்புறம் தேங்காயை வந்து ஆசாரி மொதல் உடைக்கிறது, அப்புறம் கொத்தனார் உடைக்கிறது, அப்புறம் house ஓனர், அதுக்கப்புறம் அடியனும் அந்த தேங்காயை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாருக்கும் மரியாதை பண்ணுறது உண்டு. இது நல்ல உச்சி வெயில் நல்லா இருந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது பூஜை பண்ணுது. ஒரு வாஸ்து நாளில் தான் பூஜை பண்ணியிருக்கு. ஸோ இப்போ தீபாராதனை காமிச்சு முடித்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து தொட்டு வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருமா இருந்து அந்த வாஸ்து பகவானை எடுத்து வைக்கிறது உண்டு. ஸோ கிளைண்ட் சைட்லேருந்து லீவு நாளில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி அதற்கேற்றாற்போல் செயல்பட்டது உண்டு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இதில் தான் வந்து இந்த வாஸ்து பகவான் ஆவாகனம் ஆகியிருக்கிறார். அந்த குச்சியை எல்லாருமே தொட்டு கொடுத்து எல்லார்ட்டையும் தொட்டு வாங்கி அவங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்களை வச்சு புடை சூழ அதுக்கப்புறம் தான் அந்த நம்ம தோண்டி இருக்கிறதுல நல்ல கைத்தாங்களை தோண்டிடணும். முக்கியமாக வந்து அது வந்து நீங்கள் சுத்தியலை வச்சு அடிக்கக்கூடாது. அதில் மா விலையும் நீங்கள் சேர்த்து வச்சு கட்டியிருக்கிறது அந்த குச்சியில். இப்போ எல்லாரும் சேர்ந்து வைக்கிறாங்க பாருங்கள். அப்போ ஓம் அனுகிரக ரூபாய் வித்மயி பூமி புத்திராயுதி மீதன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். இந்த மந்திரங்கள் காயத்ரி மந்திரம் ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்கிறது, அவங்களையும் சொல்ல சொல்கிறது. கைத்தாங்களை தான் இறக்குறாங்க பாருங்கள். அந்த மாதிரி அதுக்கப்புறம் பால் ஊற்றுறது, சிவபுராணம் படிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாடியன். சிவபுராணம் படிச்சுக்கிறது. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் நெய்யும் பாலும் தயிருங்குண்டு வாசி திரவே காசு நல்குவீர். முதல் பிள்ளையாருக்கு உண்டான மந்திரமானது கணபதி மூல மந்திரம் எல்லாமே சொல்லி அதற்குண்டானதில் நம்ம வந்து பாலை ஊற்றி அதுக்கப்புறம் நிறைகுடம் நீரையும் அங்கே வச்சு பூஜை பண்ணுவோம். நிறைகுடம் நீரை கொண்டு வந்துடணும் கண்டிப்பாக. ஸோ அதையுமே பூஜை பண்ணுறது முக்கியமாக எல்லாருமே இந்த பாலை ஊற்றுவாங்க. ஏன்னா வந்திருக்கிறவங்க எல்லாருமே அந்த பாலை ஊற்ற சொல்கிறது. கடைசி அடியனும் வந்து தெளித்து பூஜை பண்ணி அதற்கு நிறைவில் தான் வந்து அந்த தேனையும் ஊற்றணும். தேன் கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் மாட்டு கோமியம் கிடைத்திருந்தால் அதையுமே ஊற்றிக்கிறது, இல்லைன்னா பஞ்சகவ்யம் ஊற்றுறது. இது அவங்க பிள்ளைகளை எல்லாருமே சேர்த்து அதன்படி செயல்படுறது. ஒரு சில இடத்துல என்ன பண்ணிடுவாருனாக்கா எல்லாமே கொத்தனார் ஆசாரி பண்ணிடுவா. அப்படி கிடையாது. எல்லாமே வந்து house ஓனர் பண்ணணும். பூ போட்டு அதுக்கு மேலே சந்தன குங்குமம் வைக்கிறது. இந்த நிறைகுடம் நீர் இப்போ கடைசி அந்த நிறைகுடம் நீரையும் வந்து கணவர் கையில் வந்து மனைவி ஊற்றுறது. இதுதான் வந்து முறை.
இது எல்லாருமே அதன்படி கரெக்டாக வந்து பூஜை பண்ணுறதுக்கு உண்டான பழக்கத்தில் வச்சு கடைசியாக வந்து தீபாரதனை முடிக்கிறது. கிட்டத்தட்ட பூஜை நிறைவுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ செங்கல் எடுத்து கொடுக்குறது, ஒவ்வொரு செங்கலாக எடுத்து கொடுக்குறது, அடியன் எடுத்து வீட்டு உரிமையாளர்கிட்ட கொடுக்குறது, கணவன் மனைவியாக அதாவது அவங்க ஃபாதர் மதர்கிட்ட கொடுத்து அந்த கொத்தனார் எடுத்து மேஸ்திரி எடுத்து வைக்கிறது உண்டு. engineer இருந்தாருன்னா engineer வைக்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வைக்கிறது. ஸோ எல்லாருமே எடுத்து ஒம்பது கல் இருக்கும். ஸோ ஒம்பது கல் எடுத்து வைக்கும்போது நவ கிரகங்களும் பஞ்ச தெய்வங்களும், அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அஞ்சு தெய்வங்களும், அதே மாதிரி முருகனுடைய ஆறுமுகம், சண்முகம் அப்படின்றது அவர் எல்லாருமே வந்து இங்கே வந்து ப்ளஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த செங்கல் மண் வந்து உள்ளே வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து கடைசியாக முடிக்கும்போது ஒரு தடவை தீபாரதனை காமிக்கிறது உண்டு. இந்த மண் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே அந்த இதில் குழியில் போடுறது உண்டு. சுற்றி போட்டுறணும், இந்த குச்சிக்கு மேலே போடக்கூடாது, சுற்றி போட்டுறது உண்டு. அந்த தீர்த்தமும் தண்ணி உள்ளே இருக்கும், அதுக்கு மேலேயே நம்ம போட்டுறது உண்டு. ஸோ அது மாதிரி house ஓனர் எல்லாருமே போட சொல்கிறது, எல்லாருமே வந்திருக்கிறவங்க எல்லாருமே போடுறது. எல்லாருமே போட்டாக்கா அவங்கவுங்களுக்கு வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பும் ஏற்படும். யாரெல்லாம் வந்திருக்காலோ அவளையும் போட சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அடியனே எல்லாமே பார்த்து இருந்து வந்து கைட் பண்ணுறது உண்டு. ஸோ அதனால் வந்து நேரத்தோடு செய்கிறது முக்கியம். எப்படி இருந்தாலும் வந்து இந்த பூஜை வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் கால அவகாசம் எடுத்துக்கிறோம் முழுமையாக முடிக்கிறதுக்கு உண்டானது. சரியான நேரத்தில் வந்து நல்லா ஒரு வளர்ச்சியான நேரத்திலேயே செயல்படுறது சிறப்பு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த கடைசியாக இப்போ பூஜை நிறைவு வந்துட்டோம். அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து முடியும் போது ஒரு தேங்காய் வச்சு உடச்சி பூஜை பண்ணுறது உண்டு, தீபாரதனை காமிக்கிறது உண்டு. ஸோ இது வந்து வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதே மாதிரி மரியாதை பண்ணுறது உண்டு. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து பூஜை நிறைவுன்னு வச்சுக்கோங்க. பிள்ளைகளையும் வச்சுக்க சொல்கிறது. முக்கியமாக பூஜை பண்ணும்போது அவங்க நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வில் வந்து செயல்படணும். இது மாதிரி கணவன் மனைவி சேர்ந்து வந்து தீபாரதனை காமிக்கிறது, பூ போடுறது, உதிரி பூக்கள் நிறைய வாங்கிட்டு வந்துருங்க. எல்லாருமே வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னாக்கா, அதை பூஜைக்கு வந்து அந்த பூஜை முடிஞ்சோடனே அதில் வந்து அந்த பூக்களெல்லாம் போட சொல்கிறது உண்டு. இதுதான் வந்து கடைசி தீபாரதனை நம்ம முடித்ததுக்கப்புறம் வந்து அந்த பூமியில் வந்து பாருங்கள் பசுங்கன்று வந்திருக்கு. ஸோ அப்புறம் அவங்கள வந்து பூமியில் தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, ஆசீர்வாதம் பண்ணுறது. வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை நீங்கள் வந்து இதில் பதிவு பண்ணுங்கள். வாஸ்து நாளில் வாஸ்து பூஜை செய்கிறது சிறப்பு. வாஸ்து அல்லாத நாளில் வெளியூர், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான சந்திராஷ்டம நாளும் அந்த பூமி நல்ல நாளில் ஜீவன் நேத்திரம் உள்ள நாளில் பூஜை பண்ணுறதும் சிறப்பு.
ஸோ முக்கியமாக வந்து குருக்கள் அல்லாமல் பூஜை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஆசாரி கொத்தனார்களை வைத்து செய்வது நல்லது. அடியேன் நிறைய ஊர்களில் போய் அடியேன் இந்த மாதிரி வாஸ்து பூஜை செய்வதுண்டு. தேவைக்கு நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் வந்து வரைபடம் மாத்திரம் எங்களுக்கு சரி பார்த்து கொடுக்கலாம் சார் அப்படின்னாலும் வரைபடம் உங்களுடைய engineer அமைச்சிருக்கிறத சரி பார்க்குறோம். இல்லை புதுசாக வந்து உங்களுடைய ஜாதகம் பார்த்து குழிப்பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பிலையும் செயல்படுறோம். ஸோ அதில் எது வேணுமோ கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.